ஐயா, சுவாமி கிட்ட இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அனுபவங்கள் பெற்றிருக்கீங்க. உங்களுக்கு கர்வம் என்னைக்காச்சும் வந்திருக்கா? அந்த கர்வத்தை சுவாமி என்னைக்கா அதை போக்கியிருக்காரா?
எனக்கு அந்த வகையில் ரொம்ப கர்வம் உண்டு. சுவாமிகிட்ட நான் அடைஞ்சிருக்கேங்கிறதே ஒரு கர்வமான ஒரு வார்த்தை தானே. இந்த கர்வம் கூட இல்லைன்னா எப்படி வாழ்றதான்? எனக்கு ரொம்ப கர்வம் உண்டு. சாமிகிட்ட நான் பேசியிருக்கேன், சாமிக்கு என் பேர் தெரியும், சாமி என்னை வந்து கூப்பிட்ருக்கார், என்னை பக்கத்தில் உட்கார வச்சு பேசியிருக்கார், எனக்கு சீரட்டு எடுத்து கொடுத்து அவரே பற்ற வச்சிருக்கார், நாங்கள்லாம் ஒரே இலையில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். எவ்வளோ கர்வப்படத்தக்க விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் கர்வப்படாமல் என்ன ஜடமாக வாழ? நான் செத்த ஜடமாக வாழ விருப்பமே இல்லை. நான் கர்வமாக தான் வாழ நினைக்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு ஆண்டவனுக்கு ஈக்குவலான ஒரு ஆண்டவன் ஈக்குவல், ஆண்டவனே என் கூட வந்து இருக்கிறத நான் கர்வமாக எடுத்துக்காமல் எப்படி எடுத்துக்கிறதா? ஆண்டவனே என் கூட உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கார், ஒன்றா பேசியிருக்கார், என் பேரை சொல்லி அழைச்சிருக்கார், என் மடியில் படுத்திருக்கார், அவருக்கு காலுக்கு வந்து பாதுகா சேவை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கார், அவ்வளோ சமமாக உட்காந்து பேசியிருக்கார், மேடையில் ஏறி பேச சொல்லியிருக்கார், மக்களுக்கு எது நல்லதோ அதை பேசுன்னு வர சொல்லியிருக்கார். ஸோ எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஊர்லேயே வந்து வாழ சொல்லியிருக்கார், வாழ்ந்துகிட்ருக்கோம், அவர் நினைவாகவே வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் கர்வப்படத்தக்க விஷயங்கள் இல்லை. இது கூட கர்வப்படாமல் வாழ்கிறது எப்படி சாத்தியம் இல்லை. இது கர்வம் எனக்கு நிறையா உண்டு. இந்த கர்வத்தினால எனக்கு சந்தோஷம்தான் இருக்குது. இந்த கர்வம் சாமிக்கு ரொம்ப பிடித்த கர்வம். அதனால் எனக்கு இந்த கர்வம் வேணும்.